எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வெறும் கல்லுப்பை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து, கஷ்டங்களையும் தீர்த்து உங்களை ஒரு மிகப்பெரிய அளவிலான செல்வந்தராகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மாற்றக்கூடிய உப்பு தாந்திரீகத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். உப்பு வீட்டின் ஐஸ்வர்யத்தில் தவிர்க்க முடியாத ஒரு வஸ்துவாக வருகிறது இந்த உப்பு. உப்பு என்பது கடலில் கிடைக்கக்கூடிய ஒன்று. கடலில் கிடைக்கும் எந்த ஒரு பொருளும் தேவி மகாலட்சுமியினுடைய பரிபூரண அருள் பெற்றது. உப்பை நாம லக்ஷ்மி வஸ்து அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் புது வீடு போகும்போதும் வீட்டுக்கு மருமகள் வரும் பொழுதும் அந்த உப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா தேவி மகாலட்சுமியின் அம்சங்கள் நிறைந்த ஒரு பொருளாக இந்த உப்பு பார்க்கப்படுகிறது. உப்பு ஒன்றை வைத்தே நம்முடலில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷனையும் விரட்டலாம், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனையும் விரட்டலாம். நான் அடிக்கடி சொல்றது, ரொம்ப சோர்வா இருக்குதுங்க, நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தேங்க, ஒரு 10 நாள் நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தேன், இப்ப என்னால் வேலை செய்ய முடியல, ஏதோ திருஷ்டி போல இருக்கு, ஏதோ கண்ணீடு போல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எதுவும் செய்ய தேவையில்ல, குளிக்கிற தண்ணியில ஒரு கை உப்பை போட்டு கரைச்சி அந்த தண்ணியை உடல்ல ஊற்றி குளிச்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனையும் நீங்கிறத பார்க்க முடியும். அது கல்லுப்பு குளியல்னு சொல்லுவோம். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி குளிச்சாங்கன்னா எவ்வளோ பெரிய கண்ணீடாக இருந்தாலும் கண் பார்வை ஏற்பட்டு திருஷ்டி ஏற்பட்டு உங்களினுடைய உடல்ல பாதிப்பு இருந்தாலும் இந்த கல்லுப்பு குளியல் நிரந்தர தீர்வினை பெற்றுத்தரும். வீட்டில் எதிர்மறை சக்தி இருக்கு, எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, கஷ்டங்கள் வருது, சண்டை சச்சரவு வருது, கண் திருஷ்டி இருக்குமோன்னு பயமா இருக்கு, அல்லது எதிர்மறை சக்திகளினுடைய அட்டகாசம் இருக்குமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில சரி செய்யலாம். ஒரு பக்கெட்டு தண்ணியில கல்லுப்பை போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை பயன்படுத்தி உங்களினுடைய வீட்டை துடைச்சிங்க அப்படின்னு சொன்னா அந்த கல்லுப்பு தண்ணியை கொண்டு வீடுனை துடைக்கும் போது அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை சக்திகளும் நீங்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். இந்த மாதிரி இந்த கல்லுப்புக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. எல்லா விதமான நெகட்டிவையும் பரிபூர்ணமாக நீக்கிற சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து ரெண்டு விதமாக நாம் சொல்லிக்கலாம். அதாவது இந்த கல்லுப்பு பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொடுக்கிற ஒரு அற்புத வஸ்துவா சொல்லப்படுது. நாம் என்ன மனசுல நினைக்கிறோமோ அந்த ஒரு விஷயத்தை பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக உங்களினுடைய உடல்லையே ஆக்டிவேட் பண்ண வச்சு அது சீக்கிரமா நிறைவேறுவதற்கு உண்டான வழிவகையை செய்யக்கூடியதாகவும் இந்த கல்லுப்பாகப்பட்டது இருக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு இதை செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நேரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு சேரில் உக்காடுறவங்க சேரில் உக்காந்திக்கலாம். தரையில் கம்ஃபர்டபுளாக சம்மணங்கால் போட்டு உட்காடுறவங்க தரையில் உக்காந்திக்கலாம். உட்காந்திட்டு உங்களுடைய ரெண்டு கையிலையும் ஒரு கை ஒரு கை கல்லுப்பை வச்சுட்டு அது உங்களுடைய மடி மீது வைத்து கொண்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்களை மூடிட்டு ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் ரிலாக்ஸாக ஒரு தியானத்தில் ஈடுபடணும். இந்த தியானம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும், அல்லது மனசில் நினைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த கல்லுப்பை கையில் வச்சுட்டு உங்களோட மடி மேலே அந்த உங்களோட கையை வச்சுட்டு கண்களை மூடிட்டு ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் சிரத்தையோடு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என பிரபஞ்ச சக்தியிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளும்படியாக இருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் பிரபஞ்ச சக்தியிடம் வேண்டிக் கொண்டு பிறகு ஒரு 15 நிமிடங்கள் கழித்து உங்களுடைய கண்களை திறந்து உங்களினுடைய கையில் வைத்திருந்த கல்லுப்பை ஒரு பக்கெட்டு தண்ணியில போட்டு கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது உங்களினுடைய ஆசை, உங்களினுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் பிரபஞ்ச சக்தியோடு சேர்க்கப்பட்டு கலக்கப்பட்டு உங்களினுடைய விருப்பங்கள் எல்லாம் உடனே நிறைவேறக்கூடிய அதிசயம் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த ஒரு சீக்கிரட்டை நீங்கள் செஞ்சீங்கனாவே போதும்.
இது நீங்கள் ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் செய்யலாம். வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே ஒரு 4 வாரம் செய்யும் போதே நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். இன்னும் பல பேருக்கு ஒரே மாதத்துலேயே, ஒரு மாதம்னா ஒரு 4 முறை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த 4 முறையிலேயே அவங்களுடைய ஆசை சட்டுன்னு நிறைவேறத அவங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இது ஒரு அதிசயமான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலன் உண்டு. அதே மாதிரி இந்த கல்லுப்பை வந்து உப்பு தாந்திரீகத்தில் கல்லுப்பு தீபமும் முன்னிலையான ஒரு விஷயம். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு தட்டில் கல்லுப்பை போட்டுட்டு அந்த கல்லுப்பை பரப்பிட்டு அது மேலே வந்து ஒரு அகல் விளக்க வச்சு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் போட்டு மாலை வேளையில் உங்களுடைய வீட்டில் வடக்கு திசை நோக்கி அந்த தட்டை வைக்கணும். அதாவது அந்த விளக்கு எரியிற மாதிரி வடக்கு திசை பார்த்து அந்த கல்லுப்பு மேலே வச்ச தீபம் எரியும்படியாக இருக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தீபம் என்று இதனுடைய பெயர். இந்த கல்லுப்பு தீபத்தின் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குபேர கடாட்சம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இந்த குபேர கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து சேரும். கண்டிப்பாக பணமே வராத இடத்திலும் நிச்சயமாலும் பண வரவை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த கல்லுப்பு தீபமாகப்பட்டது நிச்சயமாலும் அமையும். இந்த மாதிரி கல்லுப்பை வச்சு நிறைய தாந்திரீகங்கள் சொல்லப்படுது. நான் தொடர்ச்சியாக வீடியோஸில் சொல்லிக்கிட்டே வரேன். இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களினுடைய வாழ்க்கையே மாற்ற சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.